வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அதிமுகவின் பொதுச் செயலாளர் பதவியில் செங்கோட்டையன் அவர்கள் வரப்போகிறார். 30 அதிமுகவின் எம்எல்ஏக்கள், 4 முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் 45 நபர்களது ஆதரவுடன் அதிமுகவின் பொதுச் செயலாளராக செங்கோட்டையன் அவர்கள் பொறுப்பேற்க உள்ளதாகவும், இன்று காலையில் செங்கோட்டையன் அவர்கள் கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள வீட்டில் தற்பொழுது அதிமுகவின் மிக முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் சந்தித்து ஆலோசனை நடத்தியுள்ளது எடப்பாடி பழனிசாமி தலையில் விழுந்த மிகப்பெரிய ஒரு இடியாக பார்க்கப்படுகிறது. இந்த சந்திப்பானது நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பிற்கு பிறகுதான் என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்களில் தேர்தல் ஆணையம் தலையிட்டு அதன் முடிவுகளை வெளியிடலாம், பிரச்சனைகளை தீர்த்து வைக்கலாம். அதிமுகவின் கொள்கைகளை மாற்றி எடப்பாடி தனக்கு நெருக்கமானவர்களுக்கு முக்கிய பதவிகளை கொடுத்தது மிகப்பெரிய தவறு என்று ஓபிஎஸ் மற்றும் புகழேந்தி, திண்டுக்கல் சூரியமூர்த்தி போன்றவர்கள் வழக்கு பதிவு செய்து அந்த விசாரணை இன்று நீதிமன்றத்திற்கு வந்துள்ள நிலையில் எடப்பாடியின் வழக்கை தள்ளுபடி செய்து நீதிபதி சுப்பிரமணியன், அருண்குமார் போன்ற தலைமை நீதிபதிகள் இந்த வழக்கிற்கான உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராக பதவியேற்றதில் இருந்துதான் தொடர்ச்சியான தோல்விகள், சரியான திட்டமிடுதல் இல்லாதது, மக்களை சந்திக்க முடியாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒளிந்து கொண்டிருக்கிறார் என்று திமுகவின் அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்களை விமர்சனம் செய்யக்கூடும் அளவிற்குத்தான் அதிமுகவின் தற்பொழுது நிலைமை இருப்பதையும் மறந்துவிடக்கூடாது. இப்போ செங்கோட்டையன் அவர்கள் கூறுவது என்னவென்றால், அதிமுகவில் எடப்பாடி தன்னை கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறார் என்றும் ஒட்டுமொத்த அமைச்சர்களையும் தனது கைக்குள் வைத்திருக்கிறது எடப்பாடி என்றும் பலரால் நம்பப்பட்டு வருகிற செய்தியாகத்தான் இதுவரை எடப்பாடி பரப்பி கொண்டிருந்தார். ஆனால் முற்றிலும் அது தவறானது. என்றைக்கு ஜெயலலிதா அவர்களது படத்தையும் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்களது படத்தையும் பாராட்டு விழாவில் பயன்படுத்த தவறினாரோ அன்றிலிருந்தே எடப்பாடிக்கு கிட்டத்தட்ட பதவி பறிக்கக்கூடிய நிலைமை உருவாகிவிட்டது என்றும் அதிமுகவில் இருப்பதற்கே தகுதி இல்லை என்றும் செங்கோட்டையன் அவர்கள் ஆதரவாளர்களிடம் கூறியுள்ளார். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் எடப்பாடி பொதுச் செயலாளராக இருப்பதற்கு தகுதியே இல்லை. அவருக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்புகள் தற்பொழுது அவர் சரியாக பயன்படுத்தப்படவில்லை. தற்பொழுது இருக்கக்கூடிய முக்கிய நபர்களை வைத்து செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவின் பொதுச் செயலாளராக வரலாமா? அப்படி வந்தால் அதிமுகவை மீண்டும் அவர் ஒன்றிணைப்பதற்கான வழிகளை பார்ப்பார், நீதிமன்றத்தின் வழக்குகளை வாபஸ் பெற முன் வைப்பார் என்ற பல்வேறு தகவல்களும் வெளியாகியுள்ளது.